Hello friends, welcome back to my channel Vasantha Illam. நம்ம வரக்கூடிய வரலட்சுமி பூஜைக்கு கொடுக்கக்கூடிய தாம்பலத்துக்கு அது என்னென்ன பலன்கள் நம்ம இப்போ அந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். வர சுமங்கலி பெண்களுக்கு நம்ம கொடுக்குற தாம்பலம் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை படையில் தாங்க கொடுக்கணும். 1, 3, 5, 9. அதனால் நம்ம எவ்வளவு முடியுமோ அத்தனை பேருக்கு நம்ம தாம்பலம் கொடுக்கலாம். ஒருத்தருக்காவது முடிஞ்ச அளவுக்கு வீட்டு பிறந்த பொண்ணுக்காவது ஒருத்தருக்காவது புடவை வச்சு தாம்பலமாக கொடுங்க. புடவையோ இல்லை ப்ளவுஸ் பீட்டோ வச்சு நம்ம கொடுக்குற தாம்பலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம் பலன் கிடைக்குங்க. வெற்றலை பாக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்கும். பழம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானின் பலன் கிடைக்கும். பூ வந்து பார்த்திங்கன்னா மங்களத்தின் அறிகுறி. கண்ணாடி கொடுப்பதன் பலன் கணவருடைய ஆரோக்கியமாக இருக்கப்படும். சீப்பு வந்து பார்த்திங்கன்னா கணவருடைய ஆயுள் நீடிக்கும். தாலிக்கயிறு, மஞ்சள், குங்குமம் இது கொடுப்பது பலன் வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். நம்ம கண்ணாடி வளையல் சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது பலன் வந்து பார்த்திங்கன்னா மனம் அமைதி உண்டாக்கும். மருதாணி கொடுப்பதனால் பலன் வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடி வராமல் காக்கும். ஒரு ரூபாய் நாணயம் வச்சு நம்ம கொடுப்பதனால் செல்வம் பெருகும். கண்மை வச்சு கொடுப்பதனால் கண் திருஷ்டி நீங்கும். இது போல் வரப்போகிற சுமங்கலி பெண்களுக்கு நம்ம தாம்பலம் வச்சு கொடுத்து நம்ம அதோட பலன்கள் நம்ம என்னன்னு பார்த்தோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 15 உறுப்பு நம்ம 15 பொருள் வச்சு நம்ம தாம்பலமாக பார்த்தோம். நம்ம கொடுக்குற அந்த பிளேட்டும் சேர்த்து பார்த்திங்கன்னா 15 பொருள் வருங்க. வீட்டில் பிறந்த பெண்களுக்கு நம்ம கணவர் கூட அக்கா தங்கை யார் இருந்தாலும் அவங்களுக்கு இது போல் சேரீ வச்சு அவங்களுக்கு தாம்பலம் இது போல் தாங்க கொடுக்கணும். ஆல்ரெடி நான் வீடியோ வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு பிறந்த பெண்களுக்கு இல்லை எங்கள் கூட என்னுடைய கணவருக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாரும் இல்லைன்னாலும் நீங்கள் ஏதாவது ஒரு சுமங்கலி பெண்களுக்காக உங்களால் முடிஞ்சால் இது போல் ஒரு புடவைல இது போல் நான் சொன்ன எல்லாமே தாம்பலம் வச்சு கொடுத்தா இன்னமும் நம்மளுடைய ஆயுளும் நம்மளுடைய கணவருடைய ஆயுளும் நீடிக்கும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீருங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இது ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீட்டு சுமங்கலி வரப்போகிற பெண்களுக்கு மனசு நிறைவாகவும் மன திருப்தியாகவும் அவங்களுக்கு நம்ம தாம்பலம் கொடுத்து அனுப்பணுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் செஞ்சு பிரசாதமாக கொடுக்கலாம். இல்லை நம்ம வீட்டிலே உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு அன்னதானத்துக்கு உகந்தது சாப்பாடும் போட்டு நம்ம பரிமாறி அனுப்பலாம்.
சுமங்கலி பெண்களுக்கு இப்படி தாங்க தாம்பலம் கொடுக்கணும். நீங்கள் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜை பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.